Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இது வந்து மிக எளிய முறையில் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் போதும். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதை டெய்லியுமே நம்ம பயன்படுத்தலாம். இல்லை வீக்லி த்ரீ டைம்ஸ் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் ஊற வச்சுட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணால் போதும். நீங்கள் இதை டெய்லியும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட முகமே நல்ல சைனிங்காக ப்ரைட்டாக சாஃப்டாக இருக்கும். இது ஐந்து வயது குழந்தைகள் முதலே இதை பயன்படுத்தலாம். இது ச சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. முகத்தில் ஏற்படுகிற சுருக்கங்கள், அப்புறம் கரும்புள்ளிகள், கருவளையம், வெயிலில் போகிறனால நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப டல் ஆயிடுது, ரொம்ப பிளாக் ஆயிடுது.
நம்ம
அதை எல்லாமே இது சீக்கிரமே நீக்கிறது. நீங்கள் ஒன் வீக் டெய்லி போட்டு பாருங்கள், உங்கள் முகமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இது வந்து வீட்டில் இருக்கிற பொருள் தான். இது எல்லாத்துக்கிட்டுமே இந்த பொருள் இருக்கும். இதை வச்சே நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எப்படி இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம எப்போவும் யூஸ் பண்ணுற கோதுமை மாவு தான். நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயுமே இது இருக்கும். இது வந்து இந்த கோதுமை மாவு நம்மளோட முகத்தை நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கும் அந்த கரும்புள்ளிகள் கருவளையம் எல்லாம் போகிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முக சுருக்கம் கண்டிப்பாக நீக்கப்படுது. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த கோதுமை மாவை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் அடுத்தது சேர்த்துறது வந்து நம்ம தயிர் தான் எடுத்திருக்கோம். தயிர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் தயிர் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துறதுனால நம்மளோட முகம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கும் அந்த கரும்புள்ளிகள் கருவளையம் எல்லாம் நீக்கவும் முக சுருக்கம் நீக்கிறதுக்கும் நல்லா பளிச்சுன்னு முகம் இருக்கிறதுக்கும் வெயிலில் போய் நம்ம முகம் கருத்திருக்கும் அது எல்லாமே நீக்குது. இது நம்ம ஸ்கின் ஃபுல்லுமே இந்த கை கால் எல்லாமே போட்டுக்கலாம். இந்த கை காலில் இருக்கிற முட்டி அதெல்லாம் கருப்பாக இருக்கும். அது எல்லாமே நீங்கள் போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த கருமை நிறம் சீக்கிரமாக மாறிடும். முதுகு பகுதியும் அப்படி தான். அதிலே நீங்கள் போடும்போது கழுத்து பின் கழுத்து எல்லாமே போடும்போது உங்களுக்கு வெயிலில் போய் இந்த கருத்து போன இடம் எல்லாமே நல்லா ஒயிட் ஆயிரும். உங்கள் முகமே நல்லா சைனிங்காக பிரைட்டாக இருக்கும். அப்புறம் வந்து அதில் ஸ்கின் டிசீஸும் உங்களுக்கு வராது. இதாக இது மாதிரி நம்ம வந்து சைடு எஃபெக்ட் இல்லாத நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னும் நல்லா பாதுகாக்கப்படுது. நம்ம அடுத்தது வந்து இதில் கற்றாழை எடுத்திருக்கோம். ஒரு சின்ன பீஸாக எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இந்த கற்றாழை செடி இருந்தால் இதை யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி கற்றாழை ஜெல் இருந்தால் கூட நீங்கள் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா சுத்தம் பண்ணிடலாம். இதை எடுக்கும்போது அந்த எல்லோ கலர் லிக்விடை நல்லா சுத்தம் பண்ணிடணும். கழுவிட்டு நம்ம இந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜெல் எடுத்து யூஸ் பண்ணும்போது ரெண்டு டைம் நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் அதை யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம அந்த பவுலில் இந்த ஜெல் மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். இந்த கற்றாழை வந்து நம்மளோட முகத்தை வந்து நல்லா குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கும் நம்மளோட முகத்தில் இருக்கிற அந்த அழுக்குகள் எல்லாத்தையுமே நீக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறதுக்கும் கருவளையம் கரும்புள்ளிகள் முக சுருக்கம் எல்லாத்தையும் நீக்குது. வெயிலில் போய் நம்மளோட முகம் கருத்து போகிறதையும் இது தடுக்கப்படுது.
நம்ம இது மாதிரி இயற்கையான முறையில் நம்ம வீட்டிலையே நம்மளோட முகத்தை நல்லா பாதுகாக்கலாம். இதனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் வராது. நம்ம நம்ம வெளியே கிளம்பும்போது ஏதோ நம்ம ஸ்கின்னுக்கு சேர்கிற ஏதோ ஒரு நல்ல ஃபேஸ் க்ரீமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி பேக் போடும்போது உங்களோட முகம் வந்து ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா ஒயிட்டாகவும் இருக்கும், உங்கள் ஸ்கின்னும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா பிரைட்டாக சைனிங்காக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்கிற போடுற பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது தான். இது வந்து வெறும் மூணு பொருள் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த கற்றாழை வந்து கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். அதே நல்லா ஜெல் மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம அதையும் இந்த கோதுமை மாவும் அந்த தயிரும் போட்ட இதில் அதையும் அப்படியே போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகலைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு நல்லா ஒரு நாலு சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆனோடனே நீங்கள் இதை ஃபேஸ் க்ரீமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ்க்கு மட்டும் இல்லை, நம்ம கை கால் முகம் எல்லாம் ஃபுல்லாக போட்டாலும் உங்களோட ஃபுல் பாடியுமே நல்லா ஒயிட்டாக இருக்கும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு அதுவும் கொஞ்சம் திட்டு திட்டாக இருந்தால் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் கூட போட்டுக்கலாம். நம்ம ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்ணுறது நான் இப்படி போட்டுக்கலாம். உங்களுக்கு மீதி இருந்தாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டெய்லியுமே இதை யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். இது போடுறதுனால உங்கள் முகமே நல்ல ஒரு பத்து வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படும். இது வந்து அஞ்சு வயது முதலே இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வயசானவங்க கூட இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த சுருக்கங்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கிரும். கருவளையம் முக்கியமாக நீங்கும். அந்த கரும்புள்ளிகள் பருக்களும் வராது. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆண்களும் ட்ரை பண்ணலாம், பெண்களும் ட்ரை பண்ணலாம். இதை நான் கைகள்லேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் போல் நம்ம எடுத்துகிட்டு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுறணும். மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது உடல் முழுவதுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இது குழந்தைகளுக்கும் நீங்கள் போட்டு குளிக்க வைக்கலாம். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வீட்டில் இருக்கிற பொருள் தான். நம்ம ரொம்ப செலவு பண்ண வேண்டிய தேவையும் இல்லை. நம்ம அப்புறம் வெளியே போகும்போது நம்ம எப்பவும் யூஸ் பண்ணுற க்ரீம் யூஸ் பண்ணால் போதும். உங்கள் முகமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். எல்லாருமே உங்களை கேட்பாங்க, இவ்வளோ சூப்பராக இருக்கே முகம், எங்கே பியூட்டி பார்க் போனீங்களா, ஏதாச்சும் ஃபேஷியல் பண்ணீங்களான்னு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். நான் டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் கைகளை கழுவிட்டே வந்துட்டேன். இப்போ உங்கள் நல்ல டிஃப்ரெண்ட்டே தெரியும். உங்கள் அந்த கைகளுக்கு வந்து அந்த சுருக்கமே இருக்காது. இந்த கை ரெண்டு கைக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த கை கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். அந்த கலரும் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு.
நீங்கள் வந்து இது மாதிரி டெய்லியுமே யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் கலரும் நல்லா சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் வராது. உங்கள் முக சுருக்கம், கரும்புள்ளி, கருவளையம், பருக்களும் வராது. தேமல் கூட உங்களுக்கு சரியாகும். மங்கும் மறையும், தழும்புகளும் மறையும். இது மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.